என் அன்பு தங்கமே, நீண்ட நேரமாக உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். எனக்காக ஒரு 3 நிமிடம் மட்டும் நீ ஒதுக்கி கேட்பாயா? அதற்கு மேலும் உனக்கு விருப்பமில்லை என்றால் அது உன்னுடைய இஷ்டம். உன் தாயானவள் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த நல்ல நாளில் நான் உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நிச்சயமாக என்னிடத்தில் சரியான காரணம் இருக்கின்றது. எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நான் உன்னை தேடி வரவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னோடு இருந்து உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது அதையெல்லாம் பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, நான் சில நேரங்களில் உன் முன்னால் வரும் பொழுதெல்லாம் உன்னுடைய கஷ்டங்களை பார்க்கும் பொழுது உன் தாயானவள் எனக்கே மிகுந்த மனவேதனையை அது கொடுக்கின்றது. எதற்காக என் குழந்தை நீ இத்தனை கஷ்டப்படுகின்றாய், எதற்காக இத்தனை வேதனைப்படுகின்றாய் என்று உன் அம்மா நானும் உன் வாழ்க்கையை பற்றி ஆராய்ச்சி செய்துதான் பார்க்கின்றேன். ஆனால் எனக்கு அப்பொழுது புரிந்து கொண்ட விஷயம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற மனிதர்களினுடைய நடவடிக்கைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை அதிகமாக காயப்படுத்தி இருக்கிறது என்பதுதான். இந்த காயத்தினால் நீ மீண்டு வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். சில உண்மையான உறவுகளை நம்பி இந்த வாழ்க்கையில் நீ பல நல்ல விஷயங்களை தொலைத்திருக்கின்றாய். உண்மை என்று நம்பி ஏமாந்ததுதான் இப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் நீங்காத ஒரு சோதனையாக நின்று கொண்டிருக்கின்றது. எப்பொழுது நமக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று நீ ஏக்கிக் கொண்டிருக்கின்ற நேரம்தான் இந்த நேரம். இதிலிருந்து கட்டாயமாக நாம் மீண்டு வருவோம் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கிறது என்பது உண்மை என்றால் நிச்சயமாக இதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். உன்னால் முடியாது என்று நினைத்த பல காரியங்களை நீ நிச்சயமாக முடித்து காட்டுவாய். எண்ணற்ற திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் நீ நடத்தத்தான் போகின்றாய். எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ இழந்ததாக சரித்திரம் இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, எப்பொழுதுமே நீ சரியான மனநிலையோடு தான் யோசிக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் நீ சொல்கின்ற எந்த ஒரு விஷயத்தையுமே சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்பதுதான் உண்மை.
அவரவர் நிலைப்பாட்டில் அவரவர்கள் உறுதியாக இருக்கும் பொழுது உனக்கான சந்தோஷம் எங்கிருந்து உன்னை தேடி வரும்? என் பிள்ளையே, நீ எல்லாவற்றையும் சரியான பாதையில் எதிர்கொண்டிருப்பாயானால் இன்று உனக்கு இவ்வளவு வேதனைகள் இருக்காது. சரி, எல்லாவற்றையும் விட்டுவிடு. உன் அம்மா நான் சொல்கின்ற வார்த்தைகளை மட்டும் நீ கவனித்து கேள். அம்மா உன்னோடு பேசிவிட நினைத்த விஷயம் உன்னுடைய கஷ்டங்களை பற்றியது அல்ல. இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நடத்தப்பட்ட பல நல்ல விஷயங்களை பற்றியது. வேதனைகளையும் சோதனைகளையும் தாண்டி உனக்கென்று ஒரு நல்ல நேரம் இருக்கின்றதல்லவா? அந்த நல்ல நேரத்தை நீ எப்படியாவது என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் அம்மா உன் முன்னால் நிற்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு 3 நிமிடத்தில் என்ன மாறிவிடப் போகின்றது? அப்படி இந்த தாயானவள் எதை சொல்லிவிடப் போகின்றாள் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாயல்லவா? நிச்சயமாக மாறும். நீ நினைத்தால் எல்லா விஷயங்களும் மாற்றங்களை காணும். எல்லாவற்றையும் தாண்டி நீ ஒரு விஷயத்தில் மட்டும் எப்பொழுதும் உறுதியேற்றுக்கொள். நமக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் மட்டும் அதை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்று நீ பகிர்ந்து கொள்ள நினைக்கும் பொழுதுதான் இவர்கள் உன் வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்க மீண்டும் மீண்டும் முன் வருகிறார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய கஷ்டங்கள் அவர்களுக்கு வேடிக்கையாக இருக்கின்றது. நீ படுகின்ற துன்பங்கள் அவர்களுக்கு சர்வசாதாரணமாக மற்றவர்களிடத்தில் சொல்லி சிரிப்பதற்கான ஒரு விஷயமாக மாறிவிடுகின்றது. இந்த விஷயத்தை எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தாமல் நீ உனக்கான அத்தனை ரகசியங்களையும் உனக்குள்ளேயே நீ வைத்திருந்தால் போதும். இது நாள் வரையிலும் உன்னுடைய துன்பங்கள், உன்னை போட்டு படுத்திய விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையும் தாண்டி நீ ஓரளவிற்கு ஒரு நிலையான இடத்திற்கு வர தொடங்கி இருக்கின்றாய். இந்த நேரத்தில் என்ன நடக்குமோ என்று பதற்றப்படாமல் இனி உன் வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை தெளிவாக நீ நம்பிவிடு. என்றும் இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கை நிலையான மாற்றத்தை இந்த தாயானவள் என் மூலமாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அம்மா சொல்வது போல ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் இருந்து கொண்டிருப்பது உண்மைதானே. இதிலிருந்தெல்லாம் நீ எப்படி கடந்து வரப்போகிறாய் என்று நினைப்பதை எண்ணி பார்த்தால் அத்தனை வேதனைகளை அது கொடுக்கின்றது. இனி எல்லாவற்றையும் நீ கடந்து வந்து உன்னுடைய சந்தோஷத்தை முழுமையான மனநிலையோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து விட்டால் போதும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். சுற்றி இருக்கின்றவர்களின் மனதை பற்றி கவலைப்படாதே. யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளாதே. உனக்கான வெற்றியை பெறுவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை மட்டும் தொடர்ச்சியாக செய்து கொண்டிரு. உன்னுடைய இன்றைய வெற்றி அங்கு ஒருவரின் வயிற்றெரிச்சலாக மாறிவிடும். என் குழந்தையே, அதை பற்றியெல்லாம் உனக்கு எந்த கவலையும் தேவையில்லை. நீ நினைத்ததை அடைய என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய்து கொண்டிரு. உன்னால் முடியாது என்று நினைக்கின்றவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என் பிள்ளையை, ஒரு விஷயத்தை நன்றாக யோசித்து பார்த்தாயா? இங்கே இருப்பவர்களின் மனது எப்படியெல்லாம் மாற்றமடைகிறது என்று. ஓரிடத்தில் நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் நடக்கவில்லை என்றாலும் கூட வேறு ஏதேனும் ஒன்று மன திருப்தியை கொடுக்கும்படி அங்கு நடந்தால் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றார்கள். எல்லாமும் அவரவர் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை பொறுத்ததுதானே. எல்லாமும் அவர்கள் மனதில் இருக்கின்ற சிந்தனைகளைத்தானே வெளிப்படுத்துகின்றது. இத்தனை காலமும் எல்லாமும் முடிந்து விட்டது என்று நினைத்த விஷயத்தை கூட மீண்டும் நடத்த எல்லோருக்குமே திறமை உண்டு. ஆனால் அதை நினைப்பதற்கு அவர்களுக்கு நேரமும் இல்லை. அதை பற்றி யோசிப்பதற்கு அவர்களுக்கு காலமும் இல்லை. ஏனென்றால் இவர்களின் ஒட்டுமொத்த எண்ணங்களும் இவர்களை பற்றியதுதானே. ஆனால் மற்றவர்கள் நம்மிடத்தில் ஒரு உதவியை கேட்கும் பொழுது நமக்கு செய்வதற்கு மனமில்லாமல் போவதற்கு என்ன காரணம்? எல்லாவற்றையும் தாண்டி எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு ஏன் யாருமே நினைப்பது கிடையாது. இனிமேலாவது நாமும் இது போல வாழ வேண்டும் என்று நினைத்துவிடு. அடுத்தவர்களை பார்த்து எதற்கு ஏக்கம் கொள்ள வேண்டுமோ அதற்குத்தான் ஏக்கம் கொள்ள வேண்டும். அவர்கள் நன்றாக வாழ்கிறார்கள் என்று ஏக்கம் கொள்ளாதே. அதுபோல வாழ வேண்டும் என்று ஏக்கம் கொள்ளாதே. என் குழந்தையே, உன்னுடைய விஷயங்களில் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் சிந்தித்து கொண்டிரு. ஏக்கம் ஒரு மனிதனுக்கு அவனுக்குரிய வெற்றியை ஒரு நாளும் கொடுக்காது. ஒருபோதும் யார் நினைப்பதையும் இந்த வாழ்க்கை நடத்தாது என்பதனை புரிந்து கொள். எப்பொழுது தெளிவான சிந்தனை கொண்டு தெளிவான விஷயங்களை சிந்திக்கின்றாயோ அப்பொழுதுதான் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனமகிழ்ச்சி என்பது உனக்கு என்றிலிருந்து வருகிறது என்று சிந்தித்துப் பார். எப்பொழுது உனக்கு நடந்த தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் மறந்தாயோ, சுற்றி இருக்கின்ற தேவையில்லாத மனிதர்களை பற்றி சிந்திக்க மறந்தாயோ, அப்பொழுதுதான் அந்த சந்தோஷம் உன்னை தேடி வரும்.
அப்படியானால் இனி உன்னை தேடி வரக்கூடிய சந்தோஷத்தை நீதானே பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான நல்ல நேரத்தை நீயே தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். யார் என்ன நினைத்தாலும் அதை பற்றிய கவலைகள் உனக்குள் சூழ்ந்து கொண்டது என்றால் அதைவிட வேறு எல்லா பிரச்சனைகளும் உன்னை வந்து சாரும் என்பதனை புரிந்து கொண்டு இனியாவது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற வெற்றியை மட்டுமே கவனத்தில் கொண்டு நீ முன்னேறி வந்து கொண்டே இரு. நான் உன் கரம் பற்றி உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க எப்பொழுதுமே தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றும் இந்த வாழ்க்கை நீ கேட்ட விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்கும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலையும் தேவையில்லை. நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு தோல்விகள் எப்பொழுதுமே இல்லை. இந்த நிலை மாறும். இந்த நிலை நிச்சயமாக மாற்றங்களை காணும். நல்ல நேரம் வரும் பொழுது எல்லாமும் நல்லபடியாகவே நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.